Hi friends, welcome to srikrish shorts creation. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வீடியோ தான் ஷூட் பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்க்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ. அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. மாம்பழம், முருங்கைக்கீரை, தேங்காய் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எப்போ ஊர்லேருந்து வந்தாலுமே தேங்காய் கீரை கண்டிப்பாக இருக்கும். இந்த வாட்டி மாம்பழம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம மரத்து மாம்பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் அது பழுத்தங்காட்டி அம்மா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. லஞ்ச் வேலை எல்லாமே முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் அழுக்காக இருந்தது. அதுலேருந்து நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாமே மாற்றிட்டு அந்த ஸ்டாண்டையும் கழுவி திங்ஸ் எல்லாம் போட்டு அழகாக அடுக்கி வச்சுட்டேன். இந்த மணி பிளான்ட் வந்து ரொம்ப நாளாக நான் ஆசையாக வளர்த்துட்டே இருந்தேன். இது வந்து வளரவே இல்லை. அப்புறம் திடீர்னு பார்த்தா இந்த மழை டைமுக்கு என்னமோ நல்லா வளர்ந்து வாசல் படி வரைக்குமே துளிர்த்து வந்துருச்சு. அதை எடுத்து வைக்கணும்னு நினச்சேன். இது வந்து சேராம்பழம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். பழத்தை சாப்பிட்டுட்டு விதையை எடுத்து வச்சுருக்கேன், முந்திரி எடுக்கணும் அப்படின்ட்டு. லஞ்செல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பசங்க ரெண்டு பேர்த்தையுமே குளிக்க வச்சுட்டேன். குளிக்க வச்சுட்டு புகை போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா மழை டைமு தலைக்கு குளித்தா உடனே சளி பிடிச்சிக்கும். அதனால் வந்து பூண்டு தோல், அப்புறம் சாம்பிராணி, கற்பூரவள்ளி இலை எல்லாமே போட்டு வந்து சாம்பிராணி போடுவேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே பசங்க தூங்கிட்டாங்க. நானும் புக்ஸுக்கு எல்லாம் அட்டை போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.